வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் குட்டீஸ். வாங்க, இன்றைய வகுப்பு என் நினைவில் காட்டில் திருவிழா ஒரு கதை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். பாருங்க, காட்டில் திருவிழா நடந்தது. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தனர். காட்டில் திருவிழா நடந்தால் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருந்தனர்னா யாரெல்லாம்? காட்டில் இருக்கிற விலங்குகள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருந்தாங்க. சரிங்களா? பல்வேறு போட்டிகள் நடந்தன. காட்டில் திருவிழா நடக்கிறதுனால பல்வேறு போட்டிகள் காட்டில் நடக்குதாம். என்னென்ன போட்டி நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாமா? போட்டியில் கலந்து கொண்டவர்கள் யார் யார், அப்புறம் யாரெல்லாம் வெற்றி பெற்றனர், அதை தான் இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். சரிங்களா? என்னென்ன போட்டிகள் நடந்துச்சு, போட்டியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்க, யாருக்கெல்லாம் வெற்றி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி தான் இந்த காட்டில் திருவிழா அப்படின்ற பாடம் பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், சிங்கம், நரி, முயல், எறும்பு எல்லாரும் இருக்காங்க. அதில் முதல் போட்டி பளு தூக்கும் போட்டி. பளு தூக்கும் போட்டியில் அங்கே பாருங்க, யார் 3 பேர் இருக்கிறாங்க பளு தூக்குறதுல? கட்டெரும்பு. கட்டெரும்பு தான் பளு தூக்குற போட்டிகளில் கலந்துக்கிறாங்க. முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசு மூன்றுமே கட்டெரும்புகளுக்கு தான் கொடுக்குறாங்க. அந்த பளு தூக்கும் போட்டியே கட்டெரும்புகளுக்கு மட்டும்தான் வைக்கிறாங்க. அவங்க தான் அதில் பரிசுகளை வின் பண்ணுறாங்க. சரிங்களா? அடுத்தது இரண்டாவது பாருங்க, தேன் உறிஞ்சும் போட்டி. தேன் உறிஞ்சும் போட்டினாவே அந்த போட்டியில் எப்போதுமே வண்ணத்து பூச்சி தாங்க. அங்கே பாருங்க, வண்ணத்து பூச்சி 3 கலரில் இருக்குது பாருங்க. பிங்க்கு, எல்லோ, ப்ளூ, 3 கலர் இருக்கா? தேன் உறிஞ்சும் போட்டியில் வண்ணத்து பூச்சிங்கள் தான் பங்கு பெறுறாங்க. சரிங்களா? பளு தூக்குறதுல கட்டெரும்புகள், தேன் உறிஞ்சும் போட்டியில் வண்ணத்து பூச்சிகள் தான் கலந்துக்கிறாங்க. அதில் 3 பேர் பரிசை அடிச்சிடுறாங்க. சரிங்களா? அடுத்தது அசையாமல் நிற்கும் போட்டி. அசையாமல் நிற்கும் போட்டியில் பாருங்க, யானை, மானு, வரிக்குதிரை, சிங்கம், நரி, முயல் எல்லாருமே இருக்காங்க. ஆனால் பாருங்க, முதல் பரிசு யானைக்கு கொடுக்குறாங்க, இரண்டாவது பரிசு வரி குதிரைக்கு கொடுக்குறாங்க, மூன்றாவது பரிசு சிங்கத்துக்கு கொடுக்குறாங்களா? அதுதான் இல்லை. அசையாமல் நிற்கும் போட்டியில் வரிக்குதிரைகள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. வரிக்குதிரைகளுக்கு மட்டும்தான் போட்டி நடக்குது. அவங்க தான் அதில் ஜெயிக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது நீர் அருந்தும் போட்டியில் பாருங்கள், மான் இருக்காங்க, சிங்கம் இருக்காங்க, காகம் இருக்காங்க. ஆனால் போட்டி யாருக்கு நடைபெறுது? நீர் அருந்தும் போட்டியில் ஒட்டகம் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. பளு தூக்கும் போட்டியில் கட்டெறும்பு மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. கட்டெறும்புகள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. தேன் உறிஞ்சும் போட்டியில் வண்ணத்து பூச்சிகள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. அசையாமல் நிற்கும் போட்டியில் வரி குதிரைகள் மட்டும்தான் கலந்துக்கிறாங்க. நீர் அருந்தும் போட்டியில் ஒட்டகம் கலந்துக்கிறாங்க. அவங்க தான் அப்போ என்ன பண்ணுவாங்க? ஜெயிப்பாங்க. சரிங்களா? அடுத்தது மரத்தை கொத்தும் போட்டி. மரத்தை கொத்தும் போட்டினாவே எப்போதுமே அதில் மரம் கொத்தி தான், அது நமக்கு தெரியும் இல்லைங்களா? மரம் கொத்தி பாருங்கள், அங்கே தெரியுதா உங்களுக்கு? அவங்க தான். ஆனால் மற்றவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க? சிங்கம், முயல், நரி எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, வலை பின்னும் போட்டி. வலை பின்னும் போட்டினோடனே அதில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா நம்ம சிலந்திகள் தாங்க. சிலந்திகள் தாங்க வலை பின்னுறதுல முதலிடம். சரிங்களா? அங்கே தெரியுது பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்கா? வலை எவ்வளோ சூப்பராக பின்னிருக்காங்க பாருங்கள் சிலந்திகள். அடுத்ததாக பாருங்கள், வலை தோண்டும் போட்டி. வலை தோண்டும் போட்டினாவே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணல் இருக்குது பார்த்தீங்களா, மண். அந்த மண்ணை ஓட்டை போட்டுக்கிட்டு பூமிக்குள்ளே அப்படியே போகும். அந்த வேலையை யார் பார்ப்பா? எலி தான் கரெக்டாக அந்த வேலையை பார்க்கும். பூமிக்குள்ளே வலையை போட்டு ஓட்டை போட்டு அப்படியே தோண்டிக்கிட்டே போகிறது வலை தோண்டும் போட்டி. அந்த போட்டி யாருக்கு வைக்கிறாங்க? எலிகளுக்கு வைக்கிறாங்க. எலிகள் தான் அதில் கலந்துக்கிறாங்க. அதுதான் அவங்களுக்கு கைவந்த கலை. சரிங்களா? அடுத்தது பாருங்க, பாறை ஏறும் போட்டியில் யாரெல்லாம் இருக்காங்க? எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் கலந்துக்கிறது பல்லிகள் தான். பல்லிகள் தான் பாறை ஏறும் போட்டியில் கலந்துக்கிறாங்க. அடுத்ததாக பாருங்க, வாத்து இருக்கு. வாத்து இவர்களுக்கு என்ன போட்டி நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லி நம்மள்கிட்ட கேட்குறாங்க. வாத்துகள் எல்லாம் லைனாக நிற்கிறாங்க. அப்போ வரிசையாக வாத்துகள்லாம் நின்றுட்டுருக்காங்க. அவங்களுக்கு அப்போ என்ன போட்டி நடக்க போகுது? நீச்சல் போட்டி நடக்க போகுது.
வாத்துகள்லாம் தண்ணியில் வரிசையாக நின்றுட்டுருக்காங்க. யானை, சிங்கம் அவங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாத்துகளுக்கு நீச்சல் போட்டி நடக்க போகுது. நீச்சல் போட்டின்னு மேலே எழுதிருங்க அந்த கட்டத்துக்குள்ளே. அடுத்தது பக்கத்தில் பாருங்க, யார் இருக்காங்க? குரங்குகள் எல்லாம் லைனாக இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு என்ன போட்டி நடக்க போகுது? என்ன போட்டி நடக்க போகுது? மரம் ஏறும் போட்டி நடக்க போகிறது. குரங்குகள் எல்லாருக்கும் என்ன போட்டி நடக்க போகுது? மரம் ஏறும் போட்டி. சரிங்களா? இப்போ இந்த காட்டில் திருவிழாவில் யாருக்கெல்லாம் போட்டி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் பளு தூக்கும் போட்டியில் கட்டெரும்புகள் ஜெயிச்சாங்க. தேன் உறிஞ்சும் போட்டியில் வண்ணத்து பூச்சிகள் பரிசை வென்றார்கள். அப்புறம் அசையாமல் இருக்கும் போட்டியில் வரி குதிரைகள் பரிசை தட்டினாங்க. நீர் அருந்தும் போட்டியில் ஒட்டகங்கள். அப்புறம் மரத்தை கொத்தும் போட்டியில் மரங்கொத்தி பறவைகள் எல்லாரும் அவங்க என்ன பண்ணாங்க? கலந்துக்கிட்டாங்க. வலை பின்னும் போட்டியில் சிலந்திகள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. அப்புறம் வலை தோண்டும் போட்டி பார்த்தீங்கன்னா, வலை தோண்டும் போட்டியில் யார் யார் இது பண்ணா? எலிகள். அப்புறம் பாறை ஏறும் போட்டியில் பல்லிகள். அப்புறம் நீச்சல் போட்டியில் வாத்துகள். மரம் ஏறும் போட்டியில் குரங்குகள் கலந்துக்கிட்டாங்க. சரிங்களா? இப்போ போட்டியில் வென்றவர்கள் பெற்ற பரிசு என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதணும்னு சொல்லியிருக்கிறாங்க. கீழே பாருங்கள், கட்டெரும்புக்கு கரும்பு அவங்களே கொடுத்துட்டாங்க. வண்ணத்து பூச்சிக்கு என்ன பரிசு கொடுத்தாங்க? கிண்ணம். மூன்றாவது மரங்கொத்திக்கு பரிசு மணி கொடுத்துருக்குறாங்க. நான்காவது ஒட்டகத்துக்கு பரிசு பட்டம் கொடுத்துருக்குறாங்க. ஐந்தாவது பல்லிக்கு பரிசாக பந்து கொடுத்துருக்குறாங்க. ஆறாவது யார் இருக்கா? சிலந்தி இருக்காங்க. சிலந்திக்கு மலர்கள் பரிசாக கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மீண்டும் ஒரு வகுப்பில் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம் குட்டீஸ். நன்றி, வணக்கம்.